அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 23. முதல் விதி அங்கீகரிக்கப்பட்டது. மெதுவாக படிப்படியாக பிரான்சிஸ்கன் இயக்கம் வளரத் தொடங்கியது. இப்போது 12 பின்தொடர்புகளை இப்போது 12 பின்தொடர்பவர்களை கொண்ட பிரான்சிஸ் தனது முதல் வாழ்க்கை விதியை எழுதத் தொடங்கினார். பெரும்பாலும் புனித விவிலியத்தை நம்பியிருந்தார். மறை வாழ்க்கையின் இந்த புதிய வடிவம் கடவுளிடமிருந்து வெளிப்பாட்டால் தனதுக்கு வழங்கப்பட்ட அழைப்பு என்று அவர் நம்பினார். இந்த புதிய வடிவம் கடவுளிடமிருந்து வெளிப்பாட்டால் தனக்கு வழங்கப்பட்ட அழைப்பு என்று அவர் நம்பினார். நற்செய்திகளை 3 முறை திறந்தபோது அவருக்கும் அவரது முதல் 2 சகோதரர்களுக்கும் வழங்கப்பட்ட நற்செய்தி பத்திகளை கண்டிப்பாக கடைபிடிப்பது இது. அவர் தனது முதல் விதியை எழுதி முடித்த போது அவரும் அவருடைய திருத்தூதர்களும் திருத்தந்தையின் அங்கீகாரத்தை பெறுவதற்காக ரோமுக்கு சென்றனர். இது ஒரு கடினமான பணியாக இருந்தாலும் திருத்தந்தை அவர்களின் வாழ்க்கையை அங்கீகரிப்பார் என்பதை உறுதிப்படுத்திய ஒரு திருக்காட்சியால் பிரான்சிஸ் ஈர்க்கப்பட்டார். அவர்கள் அப்போஸ்தலிக்க அரண்மனைக்கு வந்தபோது திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் பிரான்சிஸை தூரத்திலிருந்து பார்த்தார். அவரது வறுமையில் அவரால் வெறுக்கப்பட்டார். பிரான்சிஸ் தனது பணிவுடன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் புறப்பட்டார். இருப்பினும் அன்றிரவு திருத்தந்தை ஒரு பெரிய பனை மரத்தை பற்றி ஒரு கனவு கண்டார். இறை ஏவுதலால் அவருக்கு முன்னால் எழுந்த இந்த மரம் அன்று அவர் சந்தித்த அந்த ஏழை பிச்சைக்காரனை குறிக்கிறது என்பதை புரிந்து கொண்டார். எனவே விழித்தவுடன் திருத்தந்தை இன்னசென்ட் தனது ஊழியர்கள் பிரான்சிஸை நகரத்தில் தேடி அவரிடம் அழைத்து வர செய்தார்.
பிரான்சிஸ் திருத்தந்தையால் வரவேற்ற போது தனக்கும் அவரது தோழர்களுக்கும் அவரது வாழ்க்கை விதியை முன்வைத்த போது அங்கிருந்த கார்டினல்கள் ஆட்சேபித்தனர். இந்த விதி மிகவும் கடுமையானது மற்றும் பின்பற்ற முடியாது என்று கூறினர். எவ்வாறாயினும் ஒரு ஆயர் பிரான்சிஸை பற்றி சாதகமாக பேசினார். மேலும் இந்த விதி புனித நற்செய்திகளை தவிர வேறு எதுவும் இல்லை என்று வாதிட்டார். எனவே விதியை நிராகரிப்பது கிறிஸ்துவின் நற்செய்தியை நிராகரிப்பதாகும். திருத்தந்தை பிரான்சிசுடன் மற்றொரு பார்வையாளர்களை கொண்டிருந்தார். அப்போது பிரான்சிஸ் ஒரு அரசரை திருமணம் செய்து கொண்ட ஒரு ஏழை பெண்ணின் உவமையை சொன்னார். அவருக்கு பல குழந்தைகளை பெற்றெடுத்தார். தங்கள் தாயார் வறுமையில் இருந்து வந்ததால் மன்னர் ஒருபோதும் தனது குழந்தைகளை வறுமையில் நுழைய அனுமதிக்க மாட்டார் என்று பிரான்சிஸ் விளக்கினார். பிரான்சிஸ் மற்றும் அவரது திருத்தூதர்களும் அப்படித்தான் தீவிர வறுமையில் வாழும் தங்கள் வாழ்க்கையை அவர்கள் தங்கள் தாயாகவே கருதினர். ஆகையால் பேரரசராகிய கடவுள் அவர்களின் அம்மாவாக இருந்தாலும் அவர்களை கைவிட மாட்டார். மற்றொரு தரிசனத்தால் பலப்படுத்தப்பட்டு ஈர்க்கப்பட்ட திருத்தந்தை இந்த விதியை அங்கீகரித்தார். மற்றும் பிரான்சிஸ் அவரது தோழர்களை தவம் மற்றும் கடவுளின் வார்த்தையை போதிக்க வெளியே செல்லுமாறு அறிவுறுத்தினார். ஒரு சிறந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ மக்களை ஊக்குவித்தார். ஒரு எளிய மனிதனாக போதிக்க வேண்டும் என்ற இந்த அறிவுரையின் காரணமாக பிரான்சிஸும் அவருடைய சகோதரர்களும் தங்கள் புதிய பணியை மிகுந்த ஆர்வத்துடன் தொடங்கினர். அருள் நிறை வளம். ஒரு உலக கண்ணோட்டத்தில் இது பிரான்சிஸுக்கு ஒரு கடினமான பணியாக இருந்தது. அவர் ஒரு எளிய மனிதர்.
அவரது குடும்பத்தினரால் நிராகரிக்கப்பட்டார் மற்றும் அவரது நகர மக்களால் கேலி செய்யப்பட்டார். அவர் வறுமை மற்றும் கடவுளின் அன்பின் ஒரு புதிய மற்றும் தீவிரமான வாழ்க்கையை வாழ தேர்ந்தெடுத்தார். மேலும் பலர் அவரது புதிய பணியில் அவரை ஆதரிக்க தவறிவிட்டனர். இப்போது அவர் தனது புதிய நற்செய்தி பணிக்காக கிறிஸ்துவின் உதவியாளர், கிறிஸ்துவின் பதிலாளரின் ஒப்புதலை பெற ரோம் செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் பிரான்சிஸ் தைரியத்துடன் துணிவுடன் வெளியே சென்றார். 12 புதிய திருத்தூதர்களை உறுதிப்படுத்தியது அவரது அழைப்புக்கு நம்பகத்தன்மையை அதிகரித்தது மற்றும் அவரது நம்பிக்கைகளுக்கு தைரியத்தை அதிகரித்தது. அவரை ஜெபத்தின் மூலம் கடவுளால் ஈர்க்கப்பட்டார் மற்றும் தனது புதிய வாழ்க்கைக்கு திருத்தந்தையின் ஆசீர்வாதத்தை பெறுவார் என்று நம்புவதன் மூலம் கடவுளின் சித்தத்திற்கு பதிலளித்தார். இதுவே நிறை அருள் வளம். ஆரம்பத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் கடவுள் திருத்தந்தையின் இருதயத்தில் அருளின் அற்புதத்தை செய்தார். பிரான்சிஸ் மற்றும் அவரது தோழர்களை ஆதரிக்க அவரை ஊக்குவித்தார். இறுதியில் பிரான்சிஸ் அவர் எதிர்பார்த்ததை விட அதிகமாக பெற்றார். அவர் நற்செய்தியை தீவிர வடிவத்தில் வாழ அனுமதி பெறுவார் என்று மட்டுமே நம்பினார். ஆனால் திருத்தந்தை அவரையும் அவரது தோழர்களையும் வெளியே சென்று போதிக்க அறிவுறுத்தினார். நம் வாழ்வில் இறைவனுடைய அழைப்புக்கு எப்போதும் துணிவும் பணிவும் தைரியமும் தேவை. தடைகள் தவிர்க்க முடியாமல் எழும். இறுதியில் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டும். கடவுளுடைய சித்தத்தின்படி முன்னேற நமக்கு பலப்படுத்த, நம்மை பலமுள்ளவளாக்க துணிவு தேவை. நாம் ஆகட்டும் என்று சொன்னால் இறைவன் நம் கண்களுக்கு முன்பாக அவருடைய திருவுளம் வெளிப்படுவதைப் போல கதவை திறப்பார். இது நிறையருள் வளம். உங்கள் வாழ்க்கையில் ஆவிக்குரிய துணிவின் தைரியத்தின் அவஸ்தை இன்றே சிந்தித்து பாருங்கள். அருள் வாழ்வு தைரியம் என்பது தன்னம்பிக்கை போன்றது அல்ல. இது கடவுளின் விருப்பத்தின் மீதான நம்பிக்கை. உங்கள் வாழ்க்கையில் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்ற நீங்கள் பயப்படும் எந்த வழியையும் சிந்தியுங்கள். கடவுளின் மீதான நம்பிக்கையிலிருந்து வரும் தைரியத்துடன் அந்த பயத்தை சமாளிக்கவும். இறை வேண்டல். புனித பிரான்சிஸ், கடவுள் உங்களை தூண்டியதை நீங்கள் செய்தீர்கள். அதற்கு கடவுள் மீது மிகுந்த தைரியமும் நம்பிக்கையும் தேவைப்பட்டாலும் நற்செய்தியை பின்பற்றுவதால் வரும் சவால்களை நான் எதிர்கொள்ளும் போது இறைவனுடைய இருதயத்திலிருந்து வரும் வலிமையுடனும் உறுதியுடனும் அவ்வாறு செய்வேன் என்று எனக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ளவும். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.